நான் ஊர்ல இருந்து பார்க்கும்போது அவன் கூட போனியே, உருட்டு வந்து பார்க்கும்போது அவன் கூட போயிட்டு இருந்தியே. சீ, சீ, சீ. சீ, சீ, லேய் மகேஷே. சீ, சீ, என் மகேஷ் ஒரு சீ. சீ, சீ, என் மகேஷ் ஒரு சீ, சீ, சீ. எடி, கோயில்ல என்னத்துக்கு நீ? உங்க அம்மையா? உங்க அம்மைக்கு தொண்டை சரியாயிட்டா எப்படி? எதுக்கு இங்க வந்து நிக்கிய? யாருக்கும் செய்வனை கிவனை செய்ய போறீங்களா எப்படி? ஏ பைத்தியக்காரனே, கோயில்ல வந்து நின்னுக்கிட்டு செய்வனை கிவனை சொல்லிட்டு இருக்க. செய்வனை பண்ணதுக்கு இல்ல, எங்க அம்மா இருக்காள, குரல் கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிட்டு, இன்னும் கொஞ்சம் சரியாகி வரணுமா? அதான் கோயில்ல வந்து கும்பிட்டுட்டு யாரெல்லாம் எங்க அம்மா ஏசி கிழிச்சாவளோ எல்லார் வீட்டுக்கும் போய் நல்ல சண்டைக்கு போப் போறா. என்ன துணைக்கான்னு கூப்பிட்டுருக்க, நான் மெதுவா ஓடிடுவேன். ஏ ஆத்தாடி ஆத்தா, எங்க அம்மையும் அப்போ உங்க அன்னைக்கு வந்து இருந்து புலம்பி அழுதுட்டு இருந்தா எங்க அம்மா. சரி, நீ உங்க அம்மா கூட போ, நான் எங்க வீட்ல போய் எங்க அம்மாட்ட சொல்லுதேன். ஆ சரி, எப்படினாலும் இருக்க கோவத்துக்கு எல்லாரையும் நல்லா போட்டு அறுத்து கிழி கிழின்னு கிழிச்சு போடுவாங்க. சீக்கிரம் போயிரு. ஏடி ஊதா, இது என்ன குரலு? இந்த குரலுக்கு அந்த அத்தை தொண்டை கிழிச்சு ஆபரேஷன் பண்ணாவ. சீ. ஏய், சத்தம் போடாதல, எங்க அம்மைக்கு கேட்காம. அது கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிரும் டாக்டர் சொல்லிட்டாவ. நீ முதல்ல உங்க அம்மைகிட்ட போய் சொல்லு, இல்லைன்னா எங்க அம்மா இப்ப ஓடி வந்து அறுத்து சண்டை போடுவா. ஆ, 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 நான் போறேன், நான் போறேன். ஏடி, அந்த பையன் என்ன பேச்சு? வாடி. என்னம்மா? ஏடி, சாமியை கும்பிட்டாச்சுடி. வா. ஐயா, மூச்சு வாங்குதே. இந்த கிழவி வீட்டுக்கு போயிட்டு வருவோம்டி. எம்மா, உனக்கு இன்னும் சரியாகல இல்லம்மா முழுசாட்டு. கொஞ்சம் அமைதியா இருமா. ஆ, முடியாதுடி. ஐயா, முடியாது. அவளை விட மாட்டேனா? இப்படியே எல்லாத்தையும் வம்பு கட்டிக்கிட்டே இரு. இன்னும் உன் தொண்டை சரியாகல. தேவையில்லாம பண்ணிட்டு இருக்காத மணி.
இவளை ஒண்ணு கோயில் குளத்துல போய் கெட்டி வைக்கணும், இல்லைன்னா வீட்டுல கதவை அடைச்சு போட்டு உள்ள கடத்தணும். போட்டுட்டு வந்திருக்கா பாரு. இததான் நீயும் குத்தணும் குத்தணும்னு சொன்னியோ கண்ணு?
எப்பா, நான் பூ மாதிரி குட்டி டிசைன் போடலான்னு இருந்தேன். இந்த அம்மையால அதுவும் போச்சு. நானும் போடுதேன்ப்பா, அம்மையை போல ஏமாற மாட்டேன், அழகா போடுவேன்.
சும்மா இரு கண்ணு. நானே இங்க வெப்ராளத்துல வாரேன். இங்க பாரு, ஒரு கல்யாண வீடு விசேஷத்துக்கு கழுத்துல மாலையில போட்டுட்டு போகும்போது உன் கழுத்தை எவளாவது பார்த்தான்னா என்ன ஆவா? கேவலம் தானே. அவளுக்கு என்ன கேவலம்? அந்த மானங்கெட்ட திரும்ப பேர் எழுதி வச்ச எனக்கு தானே கேவலம்.
ஆமாப்பா, அம்மா செஞ்சதுக்கு நான் என்னப்பா செய்வேன்? நான் அம்மைய போல அசிங்கமா போட மாட்டேன்ப்பா டாட்டு.
நீ புடிச்ச புளியங்கொம்புல நிக்காத. நானே அவ லட்சணம் இதா போட்டுட்டு வந்திருக்கான்னு வயித்தெரிச்சல்ல இருக்கேன். முதல்ல அவ சரியாயி வரட்டதுக்கு அப்புறம் நீ போடலாம்.
சரி, இன்னைக்கு அம்மா பேருக்கல்ல எங்கேயோ போய் சரி பண்ணதுக்கு. அவ வந்த உடனே நான் போய் போடுவேன்.
போடுங்கோ, ஆளாளுக்கு என்னத்த போடணுமோ போடுங்கோ. மனுஷன் இருக்க கடுப்புல இது சரி பண்ணாம மட்டும் அவ வீட்டுக்குள்ள வரணும். உங்க ஆச்சிக்கு பஸ் எத்தனை மணிக்கு?
சாயங்காலம் நினைக்கேன்.
சாயங்கால பஸ்ஸுக்கா இப்பவுமே போய் பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கவ? சாயங்காலம் தானே, இருக்கட்டு. இங்க சரி பண்ணாம வரணும். உங்க ஆச்சிக்காரிக்கு போன போட்டு மறுபடி வந்து உங்க அம்மையை உங்க ஆச்சி கூட அனுப்பி வைக்கணும் இல்லையான்னு பாரு.
இப்ப நீ சண்டே சண்டே வளர்க்காத, சும்மா இருப்பா.
சண்டைய வளர்க்க, சண்டைய போட்டுட்டு வந்திருக்காள மலம் குளம்னு வாயில அறுப்புறது. அவ பேரை போட வேண்டியது, பத்திரக்காளிக்கு சொத்திரக்காளின்னு. ஆ?
எப்பா சும்மா இரு, சாமி பாரு.
சோ ஆத்தா பத்திரக்காளி ஆத்தா மன்னிச்சிருப்பா. தெரியாம சொல்லிட்டு, தெரியாம சொல்லிட்டு, ஒரு கோவத்துல சொல்லிட்டேன். இருந்தாலும் என் பேரும் சாமி பேரு தான். ராச மலை எவ்வளவு அழகா முருகர் கோயில்ல கொண்டு எங்க அப்பா விட்டாரு தெரியுமா இந்த பேரை. ஊருக்கே கெடாகறி வெட்டி வச்சுட்டு வந்திருக்கா அவ ராச மலம்னு. மலம் வாயில குத்தணும் அவளுக்கு.
எடி பத்ராளி, இந்த கடையில தான் மட்டி சொன்னாலுவா, எனக்கு அழுகியெல்லாம் விடுவாங்களா? வா, என்னன்னு கேட்போம்.
இதுவும் அது போல ஏமாத்திர மாட்டாவல்ல.
மோனக்கட்டா, அவசரம் உனக்கு அவசரம். ஏமாத்த மாட்டாவன்னு நினைக்கே, வா என்னன்னு கேட்போம். பின்ன பணம் தாமட்டி நல்ல பெருசா இருக்கும்னு நினைக்க. கடையை பாரு, ஒரே ஏசி காத்தா இருக்குது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லையாட்டி.
பைசா போனா போட்டு, என்னன்னு கேட்டுட்டு வருவாச்சி. என்கிட்ட ஒரு 450 ரூபாய் இருக்கு. பஸ்ஸுக்கு தான் பைசா ஒரு 20 ரூபாய் தனியா எடுத்து வச்சிருக்கேன். இலவச பஸ் வந்துன்னா அதுல போகலாம். இந்த 450 ரூபாய்க்குள்ள முடியுமான்னு கேப்போம்.
ஒரு முடி வெட்டதுக்கே 200 300 ரூபா வாங்குவாளுவா. எப்படி இதுக்கு ஒரு 400 500 வாங்குவாளுவா. வா, விலையை குறைச்சி பேசுவோம் வாட்டி.
Hi ma'am, haircut, spa, facial offers going on ma'am. What can I help you ma'am?
இந்த பாகு எல்லாம் வேண்டாம், யாரு கட்டு ஒன்றும் வேண்டாங்க. மண்டை சொட்ட வச்சு கிடக்குங்க. ஒரு சின்ன சந்தேகம் மக்கா கேட்டுட்டு போட்டுமா?
சொல்லுங்க, என்ன பண்ணணும்? தலைமுடியில எதுவும் ட்ரீட்மெண்ட் இருக்கா? டாண்ட்ரஃப் ட்ரீட்மெண்ட் இருக்கா? எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. யூனிசெக்ஸ் கடை தான்.
ஏட்டி, இந்த பிள்ளைக்கு பாட்டில் என்ன சொல்லுக மாதிரி இருக்கும் டி. ஏட்டி, நமக்கு ஒரு மாதிரிப்பட்ட கடையா இருக்குமா? வாட்டி போவான்.
இல்ல ஆச்சி, ரெண்டு பேரும் முடி வெட்டலான்னு சொல்லுதவ. பச்சை குத்துதான் அழிப்பாங்களேன்னு கேளுங்க. நீங்க வேற ஒண்ணுக்கு நாளா சொல்லி பைசாவை 400 ரூபாவை 800 ரூபான்னு மாத்திராம.
அப்படியா? சவத்தை எனக்கு தான் டி ஒரு மாதிரி கேட்டு விட்டு கேட்க பேசாம இரு, நான் கேட்டுக்கிறேன்.
மேம், என்னனாலும் ஓப்பனா சொல்லுங்க மேம். என்ன ஹெல்ப்னாலும் பண்ணி தரோம். ஹெல்ப் கேர் லைன் ஆல்சோ எங்கள்கிட்ட இருக்கு மேம்.
இல்ல மக்கா, அந்த உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு கேட்டியா? உங்க அம்மைக்கு பேர் வனசாவா? இது வனசா மோவ சம்முவ சந்தனவல்லி, சந்தனவல்லி இப்படிதான் இருப்பா. உன் பேரு சந்தனவல்லியா? உங்க அம்மா வனஜா தானே?
என்னத்தை கேட்க சொன்னா என்னத்தை கேட்டுட்டு இருக்குது யாச்சி? கேளுங்க ஆச்சி.
இருட்டி, தெரிஞ்ச சொந்தக்காரிய மாதிரி பேசினாதான் பணத்தை குறைப்பாருவா.
இல்ல பாட்டி, உங்களுக்கு என்னன்னு சொல்லுங்க. எங்க அம்மா பேர் வனஜா எல்லாம் இல்ல, நீங்க சொல்லுங்க பாட்டி.
இல்ல மக்கா, அந்த புள்ள இருக்கவுல நேற்றுக்கு ஒரு ஒண்ணுக்கா வாட்ட ஓம பிடிச்ச காடையில போய் இந்த கழுத்துல கொண்டு பச்சையை கொண்டு நட்டு வச்சுட்டு வந்திருக்கா. அது என்ன இங்கிலீஷ்ல டாடு டாடு பீடும் அதை கொண்டு கழுத்துல கொண்டு எவ்வளவு பொம்பளை சிரிக்கி கழுத்துல போடுவாளா? இந்த பியாஜ எடுப்பா கழுத்துல போட்டுட்டு வந்திருக்கா. அதுவும் சரியா போட்டாளா? தப்பு தப்பா அசிங்கமா போட்டிருக்கா மக்கா மாப்பிள்ளை பேர. அது வீட்டுல ஒரே அடியும் சண்டையுமா உழுவு பட்டுக்கோ. உங்க ஊர்ல இந்த பச்சை குத்தியெல்லாம் அழிப்பாவன், உங்க கடையில இந்த பச்சை குத்தினெல்லாம் அழிப்பாவன்னு கேள்விப்பட்டு வந்தோம். அழிப்பேலா?
ஓ அப்படியா? நீங்க வாங்க, நம்ம டாட்டூ எப்படி இருக்கு, என்ன ஸ்டேஜ்ல இருக்கு, இத ரிமூவ் பண்ணலாமா என்ன, எவ்வளவு காஸ்ட்னு பார்க்கலாம். Come on.
பாட்டி போய் பார்த்துட்டு வா. எப்பா எப்படி அந்த இளவ கழுத்துல இருந்து வெட்டி அடிச்சுட்டா சரிதான். போட்டுக்கா ஒரு மாதிரி கூறுக்கட்ட. அங்க வந்து கிறுக்கு பயமா என் கையில கிடக்கட்டும், கழுத்துல இருந்து கொண்டுதே போட்டுக்கிட்டு அணக்கலமும் ஓடிட்டு பைக்கிற பையன். எடி என்ன வந்துட்ட?
இந்த புள்ள பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு, நல்ல பச்சை குத்தி இருக்குன்னு சொல்லுதாச்சி. இங்க பாருங்க, நான் உங்க டாட்டூவை பார்த்தேன். இத ரிமூவ் பண்ணலாம். பட் என்னன்னா இது நேத்துக்கோ முந்தானத்தோ போட்ட மாதிரி தான் இருக்கு. இன்னும் அந்த ஸ்டெயின் விடவே இல்ல. சோ இப்போதைக்கு ரிமூவ் பண்றது சேஃப் கிடையாது. சோ நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒரு 2 மந்த்துக்கு அப்புறம் அல்லது 1 மந்த்துக்கு அப்புறம் வாங்க. அதுக்கப்புறம் ரிமூவ் பண்ணா ஓரளவுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். ஒரு மாசம் நான் எப்படி சமாளிப்பேன் அவரை? ஒரு மாசம் கழிச்சு எடுத்துடலாமா அத?
ஒரு மாசத்துக்கு அப்புறம் வந்தோம்னா எத்தனை நாள்ல எடுப்பியா?
ஆக்சுவலா இது வந்து செஷன் பேஸ் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 5-6 செஷன் வந்தோம்னா தான் எடுக்க முடியும். ஃபர்ஸ்ட் டைம்லயே போகாது. ஒரு 4 to 5 times ஆவது நீங்க வர மாதிரி இருக்கும். ஏ அம்மா, 400 ரூபா வச்சு 4 4 20 2000 ரூபாய் ஆயிருமா? ஐயோ சரி, இது பைசா எவ்வளவு வரும்? கொஞ்சம் குறைச்சி எடுத்து போடு மக்கள், ரொம்ப பாவப்பட்ட குடும்பமாங்க. உங்களுக்கு ஸ்டெயின் அதிகமா இருக்கு டாட்டூல. சோ எப்படி பார்த்தாலுமே ஃபர்ஸ்ட் செட்டிங்ல வந்து நமக்கு வந்து ஒரு 3000 ஆச்சும் ஆகும். உங்களுக்கு அதுல கிரீம் கூட நாங்க ப்ரொவைட் பண்ணிடுவோம். அப்படி ஒரு 5 டைம்ஸ் எடுத்தீங்கன்னா கன்ஃபார்மா மொத்தமா எல்லாமே குறைஞ்சிரும்.
என்னது 2000 ரூபாவா? ஒரு நேரத்துக்கு அதை அழிக்கிறதுக்கு 2000 ரூபாவா? எட்டு பச்சை குத்தினதே 200 ரூபா 300 ரூபாய்க்கு தானே குத்தி இருக்குது. இவன் என்னட்டு 2000 ரூபா சொல்லுதா?
3000 ரூபா 4000 ரூபான்னா நான் எங்க போவேன்? அதுக்கு 5 நேரத்துக்கு 2000 3000ன்னு வச்சு பார்த்தா என்னத்துக்கு ஆவைய? சொத்தை வித்தாலும் ஆவாத. ஏமக்கா ஒரு 300 400 ரூபாய்க்கு இது போல வச்சு தருவியா? என் மாப்பிள்ளை அங்க வீட்டுல கிடந்து அட்டிய போட்டுட்டு கிடக்க. பிரைஸ் ரொம்ப கம்மி மேம், கம்பேர் வித் அதர் ஷாப். நாங்க ரொம்ப கம்மியா தான் வாங்குறோம். நீங்க வெளியில விசாரிச்சுக்கோங்க. மத்தபடி கம்மியா தான் வாங்குறோம். இதை விட கம்மி பண்ண முடியாது. வேணா ஒரு 100, 200 வேணா கம்மி பண்ணலாம்.
ஏ பாவி மக்கள், இந்த பணம் இருந்தா என் வீட்டு ஓலைப்பறைய ஒழுங்கா ஓட வச்சு கட்டிடுவானே. இது சரி, நாங்க பார்த்துட்டு சொல்ல பச்சை பாட்டி வெளியே நமக்கு இது ஆகாதுடி. இவ ஏசி காத்துல பியான் இல்லாம ஏசில இருக்கும்போதே நினைச்ச பணத்தை கொள்ளை அடிப்பானு.
எவ்வளவு பைசா! இதை எடுக்கிறதுக்கு இவ்வளவு ரூபா ஆகுமா?
ஏட்டி, அவளுக்கு மேல மினுக்கி மினுக்கி லைட் எல்லாம் போட்டு வச்சிருக்காள் விளாட்டி. எல்லாத்துக்கும் சேர்த்து சொல்லுவா பார்த்துக்கோ. நமக்கு இது சரிப்படாது.
பாட்டி, இங்க பாருங்க.
யாமடி?
இங்க பாருங்க பாட்டி, இந்த மாதிரி பேசாதீங்க. நாங்க வந்து ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ்ல தான் இத மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க பச்சை குத்துனதுல ரொம்ப ஹெவி ஸ்டெயின் இருக்கனால தான் நாங்க இவ்ளோ அமௌண்ட் வாங்குறோம். அதுவும் கம்மியா. சோ நீங்க எங்க கடையை பத்தி பேசாதீங்க. மினுக்கி கிணுக்கின்னு ஏசி தான் போட்டிருக்கோமே தவிர ஏசிக்கெல்லாம் நாங்க சார்ஜ் வாங்கவே மாட்டோம். நான் ஏசில எப்படி இருக்கோ அதே தான் எங்க கடையில நாங்க ஃபாலோ பண்றோம். மன்னிச்சிரு மக்கா, இருக்க வெப்பராளத்துல நீ வேற என்னத்துக்கு என்னவா சொல்றது? போங்க ஆச்சி.
பின்ன ஏசியை போட்டாவே இவ்வளவு பணம் வாங்க? 3000 ரூபாய் வந்து எடுக்கிறதுக்கு. நாங்க போறதுக்கு 200 ரூபா தான் கொடுத்தா நீ 3000 ரூபாய் 4000 ரூபாய் கேட்டேனா?
மன்னிச்சிரு மக்கா, நீ வேற நீ போ மக்கா. போங்க ஆச்சி, தேவையில்லாத பேச்சு இந்த நேரத்துக்கு. ஆளை பாரு.
பின்ன என்னட்டி இவ்வளவு வாய் பேசுறா?